Welcome to Tamil family in Canada. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக நீங்கள் கேட்ட கொஸ்டின்கெல்லாம் ஆன்சர் தான் பண்ண போகிறேன். ரிப்ளை பண்ணுறதை காட்டிலும் வீடியோவாக போட்டால் இன்னுமே புரியும் அப்படிங்கிறதுனால தான் இந்த வீடியோ. ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, கனடாவில் எண்ணெயில் பொரிச்ச பலகாரம் சாப்பிட முடியுமா, அலாரம் அடிக்குன்னு சொல்கிறாங்க, உண்மையாக? எப்போதும் வெளியில் சாப்பிட பண வசதி வேண்டும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டிருந்தீங்க. ஆமாம், அலாரம் அடிக்கும். ஆனால் எப்போவுமே அலாரம் அடிக்காது. அதிகமாக புகை வரப்போ மட்டும்தான் அலாரம் அடிக்கும். நம்ம எப்போவும் சமைக்கிறப்போ வர புகைக்கெல்லாம் அலாரம் வந்து அடிக்காது. இங்கே வந்து கிச்சனில் வந்து ஸ்டவ்வோடு சேர்த்து சிமினியுமே சேர்த்து தான் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த சிமினியில் பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் யூஸ் பண்ணுற மாதிரி தான் நம்ம வேணுங்கிற அளவுக்கு வந்து ஸ்பீடு வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஹையாக வச்சுக்கலாம், லோவாக வச்சுக்கலாம், லைட்டுமே இருக்கும். நம்ம எப்போ சமைக்க ஸ்டார்ட் பண்ணாலுமே சிமினி வந்து ஆன் பண்ணி வச்சிடணும். அது கொஞ்சமாக சமைச்சாலும் சரி, அதிகமாக சமைச்சாலும் சரி, சிமினி வந்து ஆன் பண்ணிடணும். ஆன் பண்ணிட்டா இந்த வழியாக வந்து புகை வந்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி வெளியே வந்து இந்த ஓஸ் வழியாக வந்து வெளியே விட்டுரும். அதையும் மீறி நம்ம அதிகமாக வந்து ஸ்மோக் வர மாதிரி இருக்குது அப்படின்னா விண்டோ வந்து ஓப்பன் பண்ணி விடலாம். அப்போ அது வழியாகவும் வந்து ஸ்மோக்கெல்லாம் கொஞ்சம் வெளியே போயிடும். அடுத்து வந்து கேட்டிருந்தீங்க, மாவு பச்சரிசி கிடைக்குமா, நம்ம ஊர் சாப்பாட்டு அரிசி, இட்லி அரிசி, மாவு பச்சரிசி அதெல்லாம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. பாத்ரூம் டாய்லெட் பேப்பர் தானா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இங்கே பாத்ரூம் வந்து பார்த்திங்கன்னா வெட் ஏரியா, ட்ரை ஏரியா அப்படின்னு வந்து பிரித்து வச்சுருப்பாங்க. வெட் ஏரியாவில் வந்து தண்ணி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ட்ரை ஏரியாவில் வந்து தண்ணி வந்து யூஸ் பண்ணக்கூடாது. அதனால தான் கடைகளுக்கெல்லாம் போனால் டிஷ்யூ தான் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால வந்து ஃபுல் டைமுமே வந்து டிஷ்யூ தான் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது வந்து கிடையாது. நம்ம வீட்டில் இருக்கும்போது நம்ம வெட் ஏரியா அந்த பாத் டப்பில் வந்து நம்ம போயிட்டு நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம், தண்ணி ஊற்றியே க்ளீன் பண்ணிக்கலாம். பேப்பர் தான் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அப்புறம் இந்தியன் ஸ்டோரில் வந்து எல்லா அரிசி மாவு எல்லாமே கிடைக்கும். அப்புறம் கோல்டு ஜுவல்லெல்லாம் எடுத்துகிட்டு வரலாமா சிஸ்டர் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. எடுத்துகிட்டு வரலாம். நான் வந்து போன தடவை வந்து எடுத்துகிட்டு வரல, ஆனால் இந்த தடவை வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். யூஸ் பண்ண ஜுவல்லாக இருந்தால் அப்படியே வந்து கொண்டு வந்துக்கலாம். இல்லை நாம் அதிகமாக எடுத்துகிட்டு வரோம் அப்படின்னா நாம் வந்து அந்த கஸ்டம்ஸில் வந்து நம்ம இது பண்ணணும். ஏன் அப்படின்னா நம்ம ஒரு வேளை நம்ம ஜுவல் வந்து மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம வந்து அதிலேருந்து கிளைம் பண்ணிக்கலாம். அதுக்காக தான். மற்றபடி நாம் வந்து வீட்டில் வச்சுக்கிறது அதெல்லாம் நம்மளோட இஷ்டம்தான், யாரும் வந்து கொஸ்டின்லாம் பண்ண மாட்டாங்க. நான் வந்து இந்த தடவை வந்து கொஞ்சம் 2 செயின் அந்த மாதிரி இயரிங் அந்த மாதிரி வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். யூஸ் பண்ண ஜுவல்லெல்லாம் அப்படியே எடுத்துகிட்டு வரலாம். யூஸ் பண்ணாத புது ஜுவல்லாக இருந்துச்சுன்னா நம்ம பில்லோடு எடுத்துகிட்டு வரணும். ஒருவேளை இங்கேருந்து எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னா அப்போ வந்து நம்ம இங்கேருந்து தான் வாங்கிட்டு போகிறோம் அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு வந்து டேக்ஸ் எல்லாம் போடுவாங்க. அதனால பில்லு வந்து தேவைப்படும். அடுத்து welcome to Bangalore sister அப்படின்னு போட்டிருந்தீங்க. ரொம்ப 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 thanks. எங்களுக்கும் பெங்களூர்லலாம் ஆள் இருக்காங்கன்னு ரொம்ப ஹாப்பி. அடுத்து வீட்டு வேலைகள் செய்ய உதவியாளர்கள் கிடைக்குமா, தனியாக தான் செஞ்சுக்கணுமா அப்படின்னு வந்து கேட்டிருந்தீங்க. வீட்டு வேலை செய்கிறதுக்குன்னு இல்லை, எல்லா வேலை செய்கிறதுக்குமே வந்து ஆளுக வந்து இருப்பாங்க. ஆனால் ரொம்ப அதிகமாக வந்து அவங்களுக்கு நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதை பார்க்குறப்ப வந்து நாமளே செஞ்சுக்கலாம் அப்படின்னு தோணும். உங்களுக்கு இஷ்டம் இருந்துச்சுன்னா நீங்கள் வச்சுக்கலாம். எல்லா வேலை செய்கிறதுக்குமே ஆளுங்க வந்து கிடைப்பாங்க. அடுத்து வந்து முறுக்கு வீட்டில் சுட முடியுமா, ஊதுபத்தி வீட்டில் ஏற்ற முடியாது என்று மீண்டும் ஊருக்கு கொண்டு சென்று கொடுக்க போகிறேன் என்று வீடியோ போட்டிருந்தீங்க அப்படின்னு வந்து கேட்டிருந்தீங்க. ஆமாம், ஊதுபத்தி வந்து வீட்டுக்கு திரும்ப கொண்டு போய் கொடுக்க போகிறேன் அப்படின்னு தான் சொல்லியிருந்தேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊதுபத்தி வந்து எனக்கு டஸ்ட்பினில் வந்து போடுறதுக்கு எனக்கு மனசு வரல. அதனால் வந்து சரி திரும்ப ஊருக்கே வந்து கொண்டு போயிடலாம் அப்படின்னு தான் எடுத்துகிட்டு போனேன். ஏன் ஏற்ற முடியாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து புகை வந்து ஒரு இடத்துலேருந்து கண்டினியூஸாக வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ வந்து ஸ்மோக் வந்து டிடெக்ட் ஆகும். அதனால தான் நாங்கள் ஃபஸ்ட் இருந்த ஓனர் வந்து ஊதுபத்தியில் ஏற்றாதீங்க அப்படின்னு வந்து சொன்னாங்க. மற்றபடி வந்து வேறு எந்த பிரச்சனையும் இல்லை, முறுக்கெல்லாம் சுடலாம். நான் சொன்ன மாதிரி அந்த சிம்னி வந்து ஆன் பண்ணிவிட்டு இல்லை விண்டோ வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு வேணும்னா நம்ம சுடலாம். அடுத்து பிரிட்டிஷ் கொலம்பியாவில் வின்டர் ரொம்ப ஹையில் இருக்குமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. பிரிட்டிஷ் கொலம்பியாவில் தான் இருக்கிறதுலையே ரொம்ப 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 கம்மியாக வின்டர் வந்து இருக்கும். இங்கே வந்து மேக்ஸிமம் டிகிரி அப்படின்னாலே -10, அதுக்கு மேலே வந்து கீழே வந்து குறையவே குறையாது. மற்றபடி இந்த கல்கரி அந்த மாதிரி சைடில் பார்த்திங்கன்னா -40 அந்த லெவலுக்கெல்லாம் போகும், 45 அந்த லெவலுக்கெல்லாம் போகும். இங்கே வந்து ரொம்பவே கம்மி. அதே மாதிரி சம்மருமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் இருக்கிற அளவுக்கு நெருக்கியே வந்து வெயில் அடிக்கும். கிட்டத்தட்ட இப்போல்லாம் பார்த்திங்கன்னா 26 டிகிரி 27 டிகிரின்னு இருக்குது. பிசியில் வந்து அவ்வளோவா வந்து வின்டரே இருக்காது. மொத்தத்துக்கு இந்த இயரில் ரெண்டே ரெண்டு தடவை தான் ஸ்னோவே வந்து விழுந்துச்சு. அடுத்து மகள் எந்த கிளாஸ் அப்படின்னு வந்து கேட்டிருந்தீங்க. என் பொண்ணு வந்து ஃபஸ்ட்டு கிரேடு வந்து முடிச்சுட்டா. இப்போ வந்து 2 மந்த் வந்து லீவ் வந்து விட்டுருக்காங்க. இன்னும் அடுத்து செப்டம்பரில் வந்து கிரேட் 2 வந்து போகிறா. அவ்வளோதான், நீங்கள் கேட்ட கொஸ்டின்கெல்லாம் ஆன்சர் பண்ணியாச்சு. உங்களுக்கு ஓரளவுக்கு கிளியர் ஆயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேறு ஏதாவது கொஸ்டின் இருந்துச்சுன்னா கமெண்டில் வந்து கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது கொஸ்டின் இருந்துச்சுன்னா கமெண்டில் வந்து கேளுங்க. அடுத்தடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஆன்சர் வந்து பண்ணுறேன். அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படிங்கிறதையும் கமெண்டில் வந்து சொல்லிடுங்க. Thanks for வாட்சிங். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.